வணக்கம். அம்மாவின் சமையல் குறிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அம்மாவின் சமையல் குறிப்பில் உருளைக்கிழங்கு குருமா எப்படி பண்ணணுங்கிறத சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருள்கள்: உருளைக்கிழங்கு 1/4 கிலோ, வெங்காயம் 2, தக்காளி 2, ஜீரகம் 1 ஸ்பூன், பட்டை 2, கிராம்பு 2, பிரிஞ்சி இலை 1, வரமிளகாய் 4, தேங்காய் துருவல் சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, கொத்தமல்லி தேவையான அளவு. அதில் அது எப்படி பண்ணணுங்கிறத சொல்கிறேன். உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டு அதை தோல் உரித்து நறுக்கி வச்சுக்கணும். ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு ஜீரகம், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, வரமிளகா, வெங்காயம், தக்காளி, இது கூட கொஞ்சம் தேங்காய் துருவலையும் சேர்த்து விழுதாக அரைச்சிக்கணும். ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு ஜீரகத்தை போட்டு தாளிச்சிட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல விழுது, அதையும் போட்டு நல்லா கலரி அது கூட உப்பு போட்டு வதக்கிட்டு வேக வச்சு நறுக்கிய உருளைக்கிழங்கை போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு கொதி விட்டு இறக்கினாக்க உருளைக்கிழங்கு குருமா தயாராகிடும். Thank you.